கடகராசி அன்பர்கள் இவ்வளோ நாள் வந்து பாருங்க அஷ்டமத்து சனியினால நிறைய கஷ்டப்பட்டு இருந்தீங்க. இப்ப கவலைப்பட வேண்டாம், சனியும் பாக்கிய சனியா வரப்போறாரு. அதுக்கும் மேல குரு பகவான் வந்து பாருங்க விரய குருவா பன்னெண்டாம் பாவத்துல வந்து உட்கார்றாரு. இப்ப விரய குருவா இருந்து இவர் என்னென்ன பாவத்தை பாக்குறாரு? முதல்ல நாலாம் பாவத்தை பாக்குறாரு. நாலாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கடகராசி அன்பர்கள் குருவா இருந்து எட்டாம் பாவத்தை பாக்குறாரு.
உங்களுக்கு
எட்டாம் பாவம் அப்படின்றது துஷ்டானம். துஷ்டானத்தை பாக்குறது வந்து பாருங்க, நம்மளுக்கு மறைமுக எதிரிகள் இருந்தாலும் காணாம போவாங்க.
அந்த மாதிரி
அதாவது நம்மள தேவையில்லாம நம்மளை தூத்துனவங்க, அசிங்கப்படுத்துறவங்க, அவமானப்படுத்துறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ஒரு பதிலடி கொடுப்பார். எப்படி அப்படின்னா, வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, வரிசையா வந்து பாருங்க நம்ம இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் தான் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப எந்த ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா கடகராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா கடகராசி அன்பர்கள் இவ்வளோ நாள் வந்து பாருங்க அஷ்டமத்து சனியினால நிறைய கஷ்டப்பட்டு இருந்தீங்க. இப்ப கவலைப்பட வேண்டாம், சனியும் பாக்கிய சனியா வரப்போறாரு. அதுக்கும் மேல குரு பகவான் வந்து பாருங்க விரய குருவா பன்னெண்டாம் பாவத்துல வந்து உட்கார்றாரு. ஐயோ விரய குருவாங்க, விரயம் அப்படின்னாலே செலவு தானேங்க. செலவு ஏதாவது பெருசா கொடுத்துருவாரா அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். விரய குரு அப்படின்றது சுப விரயங்களை கொடுப்பார். சுப விரயங்கள்னா என்ன? இப்ப நம்ம ஒரு செலவு செய்யறோம், அந்த செலவுனால சந்தோஷம், மகிழ்ச்சி, பெருமை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே கூடுது. ரொம்ப சந்தோஷமா செய்வோம் பார்த்தீங்களா? இதை தான் சுப விரயம் அப்படிம்பாங்க. அப்ப விரய குரு என்ன பண்ண போறாரு? இப்ப கடகராசி அன்பர்கள் உங்க குடும்பத்துல பிள்ளைங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க, ஃபாரின் போகணும் ரொம்ப நாளா ட்ரை பண்றாங்க. நம்ம அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். நம்ம பிள்ளைங்களை வந்து பாருங்க ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கலாம். பிள்ளைங்களுக்கு நெகை நட்டு வாங்கலாம். பொம்பளை பிள்ளைங்களா இருக்கு, பொம்பளை பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு வரன் தேடி வரலாம், நிச்சயதார்த்தம் நடத்தலாம், கல்யாணம் நடத்தலாம். நிறைய கடகராசி அன்பர்கள் வந்து பாருங்க வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க. இப்படி எல்லாமே பிளஸ் ஏதோ ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா விரயகுரு உங்க குடும்பத்துல இந்த வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்ச்சி அப்படின்றத ஒண்ணு கண்டிப்பா நடத்துவார். அது என்ன சுப நிகழ்ச்சி அப்படின்றது உங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்களை பொறுத்து, இல்ல நீங்க வீடு வாங்குறீங்களா என்ன, ஆக மொத்தம் சுப நிகழ்ச்சி அப்படின்றது ஒண்ணு நடக்கும். இல்லைங்க நானே கடகம், வயசு கம்மி தான் அப்படின்னா உங்களுக்கே திருமணம் ஆகலாம், அந்த மாதிரி பிராப்தத்தை ஏற்படுத்துவாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப விரய குருவா இருந்து இவர் என்னென்ன பாவத்தை பாக்குறாரு? முதல்ல நாலாம் பாவத்தை பாக்குறாரு. நாலாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் நம்மளோட வந்து பாத்தீங்கன்னா, நான் இப்போ வந்து ஒரு டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்ல இருக்கேங்க, வாடகைக்கு தான் இருக்கேன். இப்போ சுககுரு என்ன பண்ணுவார் அப்படின்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கணும்னா ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் ஃப்ளாட்டுக்கு போகலாம், சொந்தமாக வாங்கலாம். இல்லை டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டு சொந்தமாக வாங்கிட்டு போகலாம். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை அதிகப்படுத்துவார் அப்படின்னு அர்த்தம். தாயார்னோட உடல்நிலையில ஒரு மேன்மை. ரொம்ப நாளாக அம்மாக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குங்க. இந்த குருனோட பார்வையினால அம்மானோட ஹெல்த் இஷ்யூஸ்ல ரொம்ப பெட்டர்மெண்ட் ஆயிருக்கு. அம்மா நல்லா இருக்காங்க, அம்மானோட சப்போர்ட் எனக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப நாளாக அம்மாவும் நானும் பெருசாக பேசிக்கிறதில்ல. இப்போ என்னவோ தெரில, அம்மா வந்து இல்லைப்பா விடு, போனது போனதோ ஆனது ஆட்டோ, இப்போ நம்ம நல்லா பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் சப்போர்ட் பண்ணுறேன். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் அம்மனோட சப்போர்ட் கிடைக்கும். அதே மாதிரி நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன்றது அதிகமாகும். இது ரெண்டுமே சாலிடாக நடக்கும். அதுக்கடுத்து நம்ம வந்து இவர் விரைய குருவா வந்து ஆறாம் பாவத்தை பார்க்குறாரு. ஆறாம் பாவம் அப்படின்றது ருண ரோக சத்ருஸ்தானம். நிறைய கடகராசி அன்பர்கள் அவங்களோட கடன்லேருந்து மீண்டு வருவீங்க. அஷ்டமத்து சனியில நிறைய கடன் வாங்கியாச்சு, அசிங்கப்பட்டாச்சு, அவமானப்பட்டாச்சு. அந்த கடனும் அசிங்கம் அவமானம் இது எல்லாத்துலேருந்தும் மீட்டு கொண்டு வருவார் குரு பகவான். கவலைப்பட வேண்டாம். நோய், இந்த அஷ்டமத்து சனியும் போது நிறைய பேருக்கு எலும்பு சார்ந்த நோய்கள் வந்துச்சு. நிறைய பேர் டிஸ்க் ப்ரொலாப் ஆச்சு, டிஸ்க் பல்ஜ் ஆச்சு, டிஸ்க் ப்ரொலாப்ஸ்ல கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர், அடிபட்டு முட்டி வந்து வலி, கீழே விழுந்து ராடு வச்சவங்க நிறைய பேர் நாங்கள் பார்த்தோங்க. இவங்க எல்லாருக்கும் ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது குரு பகவான் கொண்டு வந்துருவார். அதாவது ராடெல்லாம் வச்சிருக்கீங்க, இப்போ நான் முதல்ல இருந்த மாதிரி ஒரு நார்மல் லைஃப்ல வந்து நான் வந்து மீண்டு வந்துட்டேன். அந்த தாங்கி தாங்கி நடந்தது, கோலை வச்சு நடந்தது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் ஆகிட்டு நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற ஒரு ஸ்டேஜை கண்டிப்பாக குரு பகவான் கொண்டு வந்துவார். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அதே மாதிரி சத்ருக்கள், எதிரிகள், கடகத்துக்கு பெருசாக எதிரிகள் கிடையாது. ஏன்னா கடகம் வந்து பாருங்க ரொம்ப சாஃப்ட் பர்சனாலிட்டிஸ், ரொம்ப லவ்வபிளான பர்சனாலிட்டிஸ், யாரையும் பகச்சிக்க மாட்டாங்க, யாரு கூடயும் சண்டை போட்டுக்க மாட்டாங்க, யாரோட ஒரு வைத்தறிச்சலையும் கொட்டிக்க மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு சிவனேன்னு இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். பட் பியாண்ட் that அவங்களுக்கு எதிரிகள் இருக்காங்க, மறைமுக எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா காணாம போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இவரு விரைய குருவா இருந்து எட்டாம் பாவத்தை பார்க்குறாரு. எட்டாம் பாவம் அப்படின்றது துஷ்டானம். துஷ்டானத்தை பார்க்கறதுனால இது வரைக்கும் இந்த அஷ்டமத்து சனியினால ஏற்பட்ட அசிங்கம், அவமானம், தலைகுனிவு, நாங்கள் ஒண்ணுமே பண்ணலைங்க, எங்களை எவ்வளோ தூத்திட்டாங்க, ஆஃபீஸில் நான் ஒண்ணுமே பண்ணல, செய்யாத பாவத்துக்கு என் மேலே பழிய போட்டுட்டாங்க, என்னை வந்து பாருங்க நான் தான் வந்து ஒரு பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி என்னை போர்ட்ரேட் பண்ணிட்டாங்க, நான் இவ்வளோண்டு சி தெரியாம இவ்வளோண்டு சின்ன தப்பு செஞ்சேங்க, அது எல்லாரும் கண்ணு மூக்கு காது வாயிலாம் வச்சு வச்சு பெருசாக்கி ஊதி தள்ளிட்டாங்க. இப்படி நிறைய இடத்துல நடக்கிறது தானே. இப்போ நம்ம அது வந்து பார்க்குறோம், யாரோ ஒருத்தவங்க சோஷியல் மீடியாவில் ஒன்று மாட்டிட்டாங்க அப்படின்னா உருட்டு உருட்டுன்னு அவங்கள பற்றி பல பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க கெட்டு போயிருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே ட்ராவல் பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து எப்பேற்பட்ட பாவம் தெரியுங்களா? ஒருத்தவங்க ஆல்ரெடி கெட்டு போயிருக்காங்க, அவங்கள வச்சு நம்ம டெவலப் ஆகுறது. இந்த மாதிரி நிறைய இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உருட்டு உருட்டு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ செலிபிரிட்டிஸ் ஏதோ ஒன்று தப்பு செஞ்சிருப்பாங்க. அவங்க தப்பு செய்யறாங்க, தப்பு செய்யல அதை பற்றி இல்லை, அவங்க தப்பு செய்யறாங்க அப்படின்னா கூட அவங்கள வச்சு இவங்க வந்து பாருங்க பெரிய லெவல்ல இவங்கள டெவலப் பண்ணிப்பாங்க. இது எப்படின்னா, இந்த காட்டுல வந்து மானை வந்து வேட்டையாடுற கணக்கு. ஆனா அந்த சிங்கம் கூட டைரக்டா தான் வேட்டையாடுது, மறைமுகமா வேட்டையாடல இல்லைங்களா? மறைமுகமா தாக்க வருது அப்படின்னா இல்லை டைரக்டா போய் அடிக்குது. ஆனா நம்ம மனுஷங்க அப்படி கிடையாது, ஒருத்தவங்களை பின்னாடி இருந்தே போடுவாங்க, தாக்குவாங்க. அந்த மாதிரி பாவம்லாம் வந்து பாருங்க தீராத பாவம். இதெல்லாம் சனி பகவான் அவங்களுக்கு சனி ஃபேவரா வரலை அப்படின் போது வச்சு செய்வார். அதெல்லாம் தெரியாம நிறைய பேர் செய்யறாங்க. ஓகே, எனிவே அந்த மாதிரி வந்து பாருங்க நம்மளுக்கு மறைமுக எதிரிகள் இருந்தாலும் காணாம போவாங்க. அதாவது நம்மள தேவையில்லாம நம்மளை தூத்துனவங்க, அசிங்கப்படுத்துறவங்க, அவமானப்படுத்துறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ஒரு பதிலடி கொடுப்பார். எப்படி அப்படின்னா, இவங்க வந்து ரொம்ப நல்லவங்க, தேவையில்லாம நீ வந்து தூத்துன அப்படின்னு அவங்கள நாலு பேர் வந்து பேசுவாங்க. அவங்க பாவம் சிவனேன்னு இருந்தாங்க, அவங்கள இவன் வந்து தேவையில்லாம இவன் இவனோட ஒரு பொறாமைனால இவன் இப்படி பண்ணிட்டான், இவளோட ஒரு பொறாமைனால இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை கண்டிப்பா குரு பகவான் ஏற்படுத்துவார், கவலைப்பட வேண்டாம். ஆக மொத்தம் கடகம் நீங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க ரெண்டரை வருஷம், உங்களுக்கு இனிமேல் பட்டு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, கவலையே படாதீங்க. சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கா அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சுய ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரா, குரு பகவான் நல்லா இருக்காரா பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தாதான் இந்த பலன்கள் வந்து முழுசா கிடைக்கும். சுய ஜாதகத்துல தசை பெருசா ஃபேவர் ஆயில்ல அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கிடைக்கும். சுய ஜாதகத்துல குரு பகவான் ரொம்ப ஃபேவரா இல்லை அப்படின்னா இந்த பலன் வந்து கலைக்காம போயிடும். அதனால ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க. நான் கடகம் தாங்க, நான் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன், என்னோட சுய ஜாதகம் பார்த்துக்கலாமா உங்ககிட்ட அப்படின்னா தாராளமா பார்த்துக்கலாம். நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். அதே மாதிரிங்க இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வந்து பாருங்க, கடன் பிரச்சனை இருக்குது, தீராத நோய் பிரச்சனை இருக்குது, பிள்ளைங்களால பிரச்சனை, செய்வின பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, வீடு வந்து ஒரு இடம் வாங்கி கட்டிட்டோங்க, அந்த வீட்டுக்கு வந்தனால நாங்கள் நிம்மதியாக இல்லை, அது இடம் வந்து தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு வந்து பாருங்க நிறைய பூஜா விதிகள், பூஜா முறைகள் இதெல்லாம் இருக்கதாங்க செய்யுது. இதெல்லாம் ஒவ்வொரு ஜாதகத்தையும் பார்த்து என்ன பூஜை செஞ்சா நல்லா இருக்கும், எந்த கடவுளனோட காலை பிடிச்சா நல்லா இருக்கும், அந்த கடவுள் வந்து கடவுளுக்கான பூஜை, அவங்களோட பூஜை முறைகள் எப்படி கலசம் வச்சு பண்றது, எல்லா முறைகளும் முழு நியமங்களோட நாங்கள் வந்து சொல்லி கொடுக்குறோங்க. இது வந்து ஆன்லைன் கிளாஸஸ் சொல்லி கொடுக்குறோம். மூணு நாள் அஞ்சு நாள் நம்ம வந்து வழிபாடு முறைகளை பொறுத்து அந்த மாதிரி ஏழு நாள் கிளாஸஸ்ஸு, பத்து நாள் பதினோரு நாள் இப்படி கிளாஸஸ் வைக்கிறோம். அந்த மாதிரி விருப்பம் இருக்கவங்களும் தாராளமாக நான் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த நம்பருக்கு பார்த்தீங்களா, அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வாய்ஸ் நோட் அனுப்புங்க. அதுக்கான தீர்வு ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது எல்லாமே சொல்லுவாங்க. நீங்கள் சேர்ந்து பயன்பெறலாம். எல்லாத்தையுமே நானே வந்து சொல்லி கொடுப்பேன், சரிங்களா? ஸோ வேணுன்றவங்க அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆன் the whole கடகம் எப்படி இருக்குது அப்படின்னு சூப்பராக இருக்குங்க, கவலையே படாதீங்க. வாழ்த்துக்கள்.